வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க அலுவலகத்தில் மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிட்டா பங்கேற்ற தொழில் அமைப்புகளுடனான ஆலோசனை கூட்டம் நடந்தது. மத்திய ஜவுளித்துறை கமிஷனர் அலுவலக நிதிப்பிரிவு இயக்குனர் திரு விஜய்தார் சௌபே, ஏற்றுமதியாளர்கள் சங்க பொருளாளர் திரு கோபாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் திரு ராஜ்குமார், இணைச் செயலாளர் திரு குமார் துரைசாமி முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் திரு இளங்கோவன் இந்நிகழ்வுக்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்வில் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் திரு கே எம் சுப்பிரமணியன் பேசியதாவது: நாட்டின் மொத்த பின்னலாடை ஏற்றுமதியில் திருப்பூர் அறுபது சதவீத பங்களிப்பை கொண்டுள்ளது. கடந்த ஆண்டில் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி நடந்துள்ளது. முந்தைய ஆண்டை காட்டிலும் இருபத்தைந்து சதவீதம் நமக்கு வளர்ச்சி கிடைத்துள்ளது. வரும் ஆண்டில் ஒட்டுமொத்தமாக பதினைந்து சதவீத வளர்ச்சி கிடைக்கும் என எதிர்பார்க்கிறோம். வரும் ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஏற்றுமதி இலக்கு என்பதை நாம் நிர்ணயித்துள்ளோம். திருப்பூரில் தொண்ணூறு சதவீதம் பருத்தி, பத்து சதவீதம் செயற்கை நூலிழை ஆடை உற்பத்தி நடக்கிறது. உலக வர்த்தக வாய்ப்புகளை பெற ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் எழுபது சதவீதம் பருத்தி, முப்பது சதவீதம் செயற்கை நூலிழை ஆடைகள் உற்பத்தி என்ற நிலையை எட்டுவோம். பிரிட்டனுடன் வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதால் பத்து சதவீதம் வர்த்தகம் அதிகரிக்கும். திருப்பூர் வளர்ச்சியில் ஒரு மைல்கல்லாக இது இருக்கும். அமெரிக்கா ஐரோப்பாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் நிறைவேறும் போது நாட்டின் ஜவுளி ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும். டப் என்ற தொழில்நுட்ப மேம்பாட்டு திட்டம் முடிந்த பின் ஜவுளித்துறையை நவீனமயமாக்கும் முயற்சியில் சிக்கல் நிலவுகிறது. திட்டமிட்டுள்ளபடி பதினைஞ்சு சதவீத வளர்ச்சியை தக்க வைக்க தொழில்நுட்ப மேம்பாடு மிக அவசியம். குறிப்பாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்தை செயல்படுத்த அதிக முதலீடு செய்ய வேண்டும்.
புதிய மூலதன முதலீட்டுக்கு ஐம்பது சதவீத மானியம் வழங்கப்பட வேண்டும். திருப்பூரின் மின்கட்டண செலவை குறைக்க சூரிய ஒளி மின்சக்தியை பயன்படுத்த வேண்டும். அதற்காக ரூப்டாப் என்ற மேற்கூரை சோலார் பயன்படுத்தி வருகின்றனர். குறு சிறு நிறுவனங்கள் மேற்கூரை சூரிய ஒளி மின் கட்டமைப்பை அமைக்க தொண்ணூறு சதவீதம் மானியம் வழங்கி உதவ வேண்டும். திருப்பூரின் பசுமை சார் உற்பத்தியை ஊக்குவிப்பதாகவும் இது இருக்கும். பல்வேறு வகையான வரி இனங்களை ஏற்றுமதியின் போது வரி செலுத்துவதில் சரிக்கட்டும் திட்டத்தை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீடிக்க வேண்டும். சர்வதேச ஏற்றுமதி வர்த்தகத்தில் புதிய உயரத்தை எட்ட இத்தகைய போட்டித்தன்மையை மேம்படுத்தும் அத்தியாவசிய திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என இந்த நிகழ்வில் பேசினார். இந்த கூட்டத்தில் தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் திரு ஈஸ்வரன், துணைத் தலைவர் திரு பாலச்சந்தர், சாய ஆலை உரிமையாளர்கள் சங்க தலைவர் திரு காந்திராஜ், இதன் பொதுச் செயலாளர் திரு முருகசாமி, பொருளாளர் திரு மாதேஸ்வரன், டெக்பா சங்க தலைவர் திரு ஸ்ரீகாந்த், டிப் சங்க தலைவர் திரு மணி, சிம்கா சங்க தலைவர் விவேகானந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு அமைச்சரிடம் தொழில் சார்ந்த கோரிக்கை மனுக்களை அளித்தனர். புதிய திருப்பூர் பகுதியில் உள்ள நேதாஜி ஆயத்த ஆடை பூங்காவில் உற்பத்தி பணிகளையும் அங்கேரிபாளையம் பொது சுத்திகரிப்பு மைய பணிகளையும் மத்திய அமைச்சர் பார்வையிட்டார். முன்னதாக மத்திய அமைச்சர் கூட்ட அரங்குக்குள் வந்ததும் அமர்ந்திருந்த அனைத்து தொழில் அமைப்பு நிர்வாகிகள் ஒவ்வொருவருடன் கைகுலுக்கி நலம் விசாரித்தார். அமைச்சருக்கு திருப்பூரில் உற்பத்தியான மறுசுழற்சி ஆடைகளை பரிசாக வழங்கிய போது, நானே உங்கள் ஆடைகளுக்கு தூதுவராக இருப்பேன் என்று புன்முறுவலோடு அவர்களிடம் தெரிவித்தார். மீண்டும் திருப்பூர் வருவேன், ஒவ்வொரு அமைப்புடனும் விரிவாக தொழில் சார்ந்த விஷயங்களை பேசலாம் என அவர் கூறி விடைபெற்றார். நன்றி.